கேரள இனிப்பு. இது ஒரு கேரளாவோட ஒரு ஆத்தென்டிக்கான ஒரு ஸ்வீட்டு. அது பலாப்பழ அல்வா. இது வெல்லம் போட்டு கொஞ்சமாக நெய் போட்டு இதை செய்யும்போது டேஸ்ட்டு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். நல்ல பஞ்சாமிர்தம் போல் அருமையான ருசியாக இருக்கும். நீங்கள் சீசன் காலங்களில் செய்து பார்த்தீங்கன்னா சப்பாத்திக்கெல்லாம் கூட இந்த ஜாம் ஜாம் போல் இதை தொட்டு சாப்பிட்லாம்.
அஞ்சு பலா சுளைகள் எடுத்திருக்கேன். இதை நல்லா கழுவிட்டு அந்த மேலே இருக்க நார் போல் இருக்கிறது, உள்ளே வந்து அந்த விதை, அதோடு இருக்க அந்த தோல், இதெல்லாமே எடுத்துட்டு சுளைகளை மட்டும் நம்ம வச்சுக்கிறோம். இதை இட்லி பானையில் ஆவியில் வேக வைக்கிறோம். ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நம்ம அதை தொட்டு பார்த்தோன்னா நல்லா நறுக்குங்காமல் நல்லா மாவு போல் இருக்கும். ரெண்டு விரலில் அப்படி அமுத்தி பார்த்தோன்னா அப்படி அதை வந்து நல்லா எடுத்து வச்சுட்டு நல்லா ஆற விட்டுருவோம். பொடி பொடியாக அரிஞ்சு அதை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸ் விழுதாக அரைச்சிக்கலாம். இந்த விழுதை நீங்கள் அளந்துக்கணும். அதுக்கு தகுந்தது போல் வெல்லம் சேர்க்கணும். எனக்கு ரொம்ப சரியாக ஒரு கப்பு இருக்குது. இரநூத்தம்பது மில்லி கப்பு இருக்கு இல்லையா, கால் படின்னு சொல்லுவோமே, அதில் ஒரு பங்கு இருக்குது. இதை கொஞ்சமாக ஒரு கொஞ்சம் கெட்டி வடைச்சட்டி வச்சுக்கோங்களேன். நெய் வந்து ஒரு அரை டீஸ்பூன் போட்டு இந்த விழுதை ஊற்றிடலாம். இதை வந்து ஒரு மூணு நிமிஷம் அப்படியே கொஞ்சம் க கிளறி கொடுப்போம். ஒன்று ரெண்டு தண்ணி இருந்தால் கூட அது எவாப்ரேட் ஆயிரும். நீங்கள் ஸ்வீட்டுக்கு தகுந்தது போல் வெல்லத்தை அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். என்னது ஸ்வீட்டே இல்லை சொலை, அதனால் முக்கால் பங்கு வெல்லம் போட்டிருக்கேன். நீங்கள் ரொம்ப ஸ்வீட்டாக இருந்ததுன்னா அரை பங்கு வெல்லம் போதும். ஒரு அஞ்சு நிமிஷத்தில் இதை வந்து நம்ம அஞ்சு நிமிஷத்தில் நல்லா கரைஞ்சி கொடுத்து வந்துடும். ஏலக்காய் பொடி போடுறோம். இதுக்கு சிரப்பு சேர்க்கக்கூடாது, வெறும் வெல்லமாக தான். அதனால் நல்லா நயமான வெல்லமாக எடுத்துக்கோங்க. நம்ம எவ்வளவு விழுது இருந்ததோ அதில் கால் பங்குக்கு கொஞ்சம் கம்மியாக நெய் போட்டால் போதும். நாங்கள் பெரியவங்கங்கிறதுனால கால் பங்குலையும் பாதி போட்டிருக்கேன். நீங்கள் கொஞ்சம் நல்லா சாப்பிட்றவங்க சிறு குழந்தைகளாக இருந்தால் கால் பங்கு நெய் போட்டுக்கலாம். அவ்வப்போது அந்த நெய்யை ஒரு டீஸ்பூன் ஒரு டீஸ்பூன் விட்டு, இது எது பதம்னா ஸ்டிக்கோடு வரும் அந்த ஹல்வா, அதுதான் பதம். அதே மாதிரி நீங்கள் க அந்த கரண்டியிலேருந்து எடுத்து போட்டிங்கன்னா கிளாஸியாக ரிப்பன் கன்சிஸ்டன்சியில் விழும். இப்போ நாம் சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சு ஒரு பாட்டில்லையோ இல்லை ஏதோ உங்களுக்கு ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜுள்ளே வச்சிட்டிங்கன்னா ரெண்டு மாதம் வரையில் நல்லாயிருக்கும். அவ்வப்போது நம்ம எடுத்தும் சாப்பிட்டுக்கலாம், சப்பாத்திக்கும் தொட்டு சாப்பிட்லாம். ஆறுனோன்னே நான் பவுலுக்கு மாற்றுறேன். இன்னும் கொஞ்சமே ஒரு கெட்டியாயிருச்சு பாருங்கள். ஜாக் ஃப்ரூட் ஹல்வா செய்து பாருங்கள். நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.